அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக உண்மை அறியும் குழுவில் நானும் போயிருந்தேன். நிறைய பேர் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வீடியோவே நூறு இரநூறு வீடியோக்கள் ப்ரெஸ்ஸில் போட்டிருக்கிறாங்க. நான் முதல் பத்திரிகையாளர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அது வந்து என்ன மாதிரியான கருத்து இருந்தாலும், விஜய்க்கு ஆதரவோ விஜய்க்கு எதிராக இருந்தாலோ அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கவர் பண்ணியிருந்தாங்கங்கிறது நாங்களே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வீடியோ பார்த்து தான் எங்களால் சில விஷயங்கள் சொல்ல முடிஞ்சது. இதை வந்து பேசிக்கலாக என்ன சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டிய கோணம், பார்வை அப்படிங்கிறது ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கிறதா தான் இருக்கணும்னு சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு யார் பொறுப்பாளர், யார் பொறுப்பு இதுக்கு அப்படின்னு சொன்னால் தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் அப்படிங்கிறது தான் பொறுப்பு. இப்போ அவர் வந்து கீழே இறங்கி வந்து வேன்ல இருந்து எல்லாரையும் மிதித்து கொன்னாரானா இல்லை, அவர் செய்யலை. குற்றச்செயலுங்கிறது வேற, பொறுப்புங்கிறது வேற. அதுதான் வந்து ஆங்கிலத்தில் சட்டத்தில் வைகேரியஸ் லயபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ என் என்னோட என்கிட்ட வேலை செய்கிறவனை ஒரு விஷயத்துக்கு அனுப்புகிறேன், அவன் ஒரு ஒரு தப்பு பண்ணிடுறான் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் அதை. அதனால் இது வந்து அவரோட மீட்டிங்கில் இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அவர் வந்து பொறுப்பேற் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா வந்து நான் பார்க்குறேன். நான் நாங்கள் பார்க்குறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான கோணத்துலேயும் நாங்கள் பார்த்தோம். இத்தனை பெண்கள் இறந்து போயிருக்கிறாங்க, அதே போல் இவ்வளோ குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. ஸோ பெண்கள் இறந்து போகிறதுக்கான காரணம் என்ன, எப்படி எவ்வளோ பேர் அந்த மீட்டிங்கில் கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்கு பெண்கள்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அப்போ பெண்களுக்கு அரசியலில் ஈடுபாட்டோடு அவங்க வந்து அதை கேட்டாங்களா, அங்கே வந்தாங்களான்னு பார்த்தா நாங்கள் பேசினவங்க யாரும் வந்து நாங்கள் கேட்க வரல, நாங்கள் பார்க்க தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஒரு சினிமா நடிகர் மேலே உள்ள அந்த கவர்ச்சி அதை அது அதனால் அது தள்ளப்பட்டு வந்தால் தான் வந்திருக்காங்களே தவிர ஒரு யாரையும் அரசியல் படுத்தி அவங்க வந்து அந்த இடத்துக்கு வரல அப்படிங்க.